செவ்வாய்க்கிழமை வழிபாடுங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் தொடர்பான பிரச்சனை தீர்ப்பதற்குரிய ஒரு வழிபாட்டு நாள். இப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமை அன்று நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் பல இருக்குது. கடன் தொடர்பான பிரச்சனை முற்றிலும் நீங்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நம்ம பலவிதமான பரிகாரங்கள் நம்ம செய்கிறோம். அந்த வகையில் வருகிற செவ்வாய்க்கிழமை அன்று உப்பை வைத்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையாக இருக்கிறது செவ்வாய்க்கிழமை. கடன் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்கு செவ்வாய் பகவானின் அருள் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வாய் பகவானை வழிபாடு செய்யறதுனால செவ்வாய் பகவானின் அருளால் அவங்களுடைய கடன் பிரச்சனை நிச்சயமாக தீரும். அதனால்தான் செவ்வாய் பகவானுக்குரிய அதிபதியான அதிதேவதையான முருகப்பெருமான நம்ம செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்யணும். கடன் பிரச்சனை தீர்வதற்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம், ரொம்ப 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 எளிமையான பரிகாரம், ஆனால் பவர்ஃபுல்லான பரிகாரத்தை தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அன்று இரவு வரக்கூடிய செவ்வாய் ஓரையான 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளே செய்யணும். இதற்கு நமக்கு முதல்ல ஒரு சுத்தமான கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. கண்ணாடி கிண்ணம் நிறைய கல்லுப்பை பரப்பிக்கோங்க. அந்த கல்லுப்பிற்கு மேலே 27 மிளகுகளை வைக்கணும். அதுக்கப்புறம் அதன் நடுப்பகுதியில் ஒரு கட்டி கற்பூரத்தை வைங்க. இங்கே டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வைக்கணும். இப்போ இந்த கிண்ணத்தை எடுத்துகிட்டு போய் நிலைவாசலின் மூலையில் இல்லைன்னா குல தெய்வத்தின் படத்திற்கு முன்னாடி நீங்கள் வைக்கணும். இரவு முழுவதும் இது அப்படியே அந்த இடத்துல இருக்கட்டும். மறுநாள் காலையில் இது எல்லாத்தையும் ஒரு சிவப்பு நிற துணியில் மூட்டையாக கட்டி கிழக்கு பார்த்தவாறு நம்ம நின்றுக்கிட்டு நம்முடைய தலையை வலமிருந்து இடமாக 3 முறை, இடமிருந்து வலமாக 3 முறை சுற்றி ஓடுகிற தண்ணீரில் போட்டுருங்க. ஒருவேளை ஓடுகிற தண்ணீர் இல்லை அப்படின்னாக்கா உப்பு கொட்டி வச்சுருக்கோம்ல அந்த கிண்ணம், அந்த கிண்ணத்தில் தண்ணீர் பிடிச்சி அதில் உப்பை வந்து கொட்டிடுங்க. மிளகையும் கற்பூரத்தையும் எடுத்து ஒரு அகல் விளக்கில் வச்சு எரிச்சிடுங்க. தண்ணியில் உப்பு முழுமையாக கரைஞ்சதும் அதை கால்படாத இடத்துல நீங்கள் ஊற்றிடுங்க. இந்த முறையில் தொடர்ச்சியாக 3 செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து வந்தால் எப்பேற்பட்ட கடன் சுமையாக இருந்தாலும் அது படிப்படியாக விலகும். முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு வழிபாட்டை 3 செவ்வாய் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் பரிகாரமாக இருந்தாலும் முழு மனதோடு நம்ம செய்தோன்னா அதனுடைய பலனை நம்மால் நிச்சயமாக பெற முடியும். அதே போல் பரிகாரத்தை வந்து நம்ம செஞ்சுட்டு அமைதியாக இருக்காமல் நம்முடைய பிரச்சனை தீர்வதற்குரிய முயற்சிகளை நம்ம செய்யணும். அந்த முயற்சிகளின் பலனாலும் பரிகாரத்தின் பலனாலும் விரைவிலேயே நம்ம அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம். முருகப்பெருமான முழு மனதார நம்பி இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் கஷ்டம் இருந்தாலும் நீங்கும், பண வரவு அதிகரிக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை vetrilai deepam ஏற்றிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பண சம்பந்தப்பட்ட தடைகளும் நீங்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் உங்களால் முடிந்தது அப்படின்னா 1 கிலோ அல்லது அரை கிலோ இல்லை ஒரு 200 கிராமாவது இல்லாதப்பட்டவங்களுக்கு துவரம்பருப்பு வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அப்படி எங்களால் வந்து அவ்வளோலாம் வாங்கி கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு கைப்பிடி அளவேனும் எடுத்து பசுமாட்டிற்கு நீங்கள் தானமாக கொடுங்க. இல்லைன்னா பறவைகளுக்கு இரையாக போடுங்க. அதே போல் ரொம்ப கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க இதை கூட நீங்கள் செய்து பாருங்கள். செவ்வாய்க்கிழமை தோறும் மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் செவ்வாய் ஓரை இருக்கும். அந்த 1 மணிலேருந்து 1:30 மணிக்குள்ளார அந்த செவ்வாய் ஓரையும் குளிகை நேரமும் சேர்ந்து வரும். அந்த நேரத்தில் உங்கள் கடன் சுமை குறையிறதுக்கு கடன் வந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்கல்ல, அவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணத்தை திருப்பி கொடுத்துட்டிங்கன்னா வெகு விரைவிலேயே உங்கள் கடன் பிரச்சனைங்கிறது தீரும். அதே போல் அந்த குறிப்பிட்ட அந்த கரெக்டாக 1 to 1:30 நீங்கள் வந்து முருகப்பெருமானை நினைத்து ஒரு வெள்ளை கவரில் ஒரு ரூபா எடுத்து முடிஞ்சு வைங்க. உங்களுக்கு பணப்பிரச்சனை தீர்ந்ததும் அந்த ஒரு ரூபாயை கொண்டு போய் முருகனோட உண்டியலில் நீங்கள் சேர்த்துடணும். இதையுமே இந்த ஒரு ரூபா பரிகாரத்தையும் நீங்கள் செய்து பாருங்கள். எதுவுமே முழு நம்பிக்கையோடு செய்யணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 1:15 to 1 மணிலேருந்து 1:30க்குள்ளார நீங்கள் வந்து இந்த கொள்ளு இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் குதிரைக்கு நீங்கள் தானம் செய்யலாம். அப்படி இல்லைனாக்கா பறவைகளுக்கு நீங்கள் இரையாக போடணும். அதை வந்து இந்த கரெக்டாக அந்த டைமிங்குள்ளே நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கடன் பிரச்சனையிலேருந்து வெளிவருவதற்கு சீக்கிரமாக அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அதே போல் செவ்வாய்க்கிழமையில் இரவு ஒரு கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சுருங்க. மறுநாள் புதன்கிழமை காலை பசுமாட்டிற்கு அந்த ஊற வச்சுருக்கோம்ல பாசிப்பயிறு, அதோட கொஞ்சம் வெல்லம் கலந்து அதை பசுமாட்டிற்கு கொடுத்துக்கிட்டு வரணும். இதையுமே தொடர்ந்து செய்துக்கிட்டு வந்தால் கடன் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். கடனில் இருக்கிறவங்களுக்கு இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். முருகப்பெருமானை நினைத்து முழு மனதோட செவ்வாய்க்கிழமையில் இதை செய்து பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு விஷயத்தாவது தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வெகு விரைவிலேயே கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்குரிய அனைத்து நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். கடினமாக உழைக்கணும், நேர்மையாக இருக்கணும். அதோடு சேர்ந்து இது போன்ற வழிபாடுகள் செய்யும்பொழுது நிச்சயமாக நம்ம கடன் பிரச்சனையிலிருந்தும் மற்ற கஷ்டத்திலிருந்தும் நம்ம விடுபடலாம். நன்றி.